நம்ம Thalaivar Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி திரைப்படத்துக்கான அதிகாலை காட்சி, அதாவது ரசிகர்கள் காட்சி, ஆறு மணி காட்சி எல்லாமே ஃபுல்லாயிருச்சு அப்படிங்கிற தகவல் தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் வெளியாகி வைரல் ஆகிட்டுருக்கு. ஆறு மணி காட்சி அப்படின்னா அது இங்கே கிடையாது, கேரளாவில். தமிழ்நாட்டில் வந்து எப்பவும் போல் ஒன்பது மணிக்கு தான் காட்சி ஆரம்பிப்பாங்க. கேரளாவில் வந்து காலை ஆறு மணிக்கே காட்சிகள் ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் த்ரிஷூரில் பார்த்திங்கன்னா மூணு தியேட்டரில் அதிகாலை காட்சி எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு, அதாவது ரசிகர்கள் ஷோ. அது எந்தெந்த தியேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகம் தியேட்டர், அப்புறம் ஜோஸ் தியேட்டர், ஞானம் சினிமாஸ், இந்த மூணு தியேட்டர்லையுமே டிக்கெட்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இப்போது த்ரிஷூர் தலைவரோட ஃபேன்ஸ் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, யாராவது ஃபேன்ஸ் காட்சி ஷோ டிக்கெட் வேணுன்னா கால் பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து எல்லாமே டக்கு டக்குன்னு ஃபில் ஆனதுனால இவங்களே சொல்லிட்டாங்க, இனி யாரும் கால் பண்ணாதீங்க, ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னு. பேசாமல் காலையில் ஆறு மணிக்கு கேரளாவுக்கே போய் பாட்டு வந்துடலாமா அப்படின்னு இப்போ தலைவரோட ஃபேன்ஸ் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் பார்க்கணுன்னா ஒன்பது மணி வரையும் வெயிட் பண்ணணும். சரி, நீங்கள் வந்து தலைவரோட கூலி படத்தை எங்கே பார்க்க போகிறீங்க, எப்போ பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.